பிஷ்ட அப்படிங்கிறது இடித்தல்னு பார்த்தோம். பிருஷ்ட அப்படிங்கிறது வறுத்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அடுத்து ஆர்திர அப்படின்னா நினைக்கிறது. ஆர்திரா அப்படிங்கிற நட்சத்திரம் தான் திரு திருவாதிரைன்னு சொல்றாங்க. சுஷ்க உலர்த்துறது. இதுல சித்தானாம், சித்த அப்படிங்கிறதும் ரெண்டு விதமா அர்த்தம் எடுக்கலாம். இங்க வந்து சித்தாங்கிறது இன்னொரு கேட்டகரி ஆயிட்டு தமிழ் அர்த்தம் பண்ணியிருக்காங்க. அது பண்படுத்தல். பண்படுத்தல்லாம் என்ன அப்படின்னா புடைக்கிறது, தூசு தும்பெல்லாம் போகிற வழியா ஒரு சொலவுல வச்சு புடைக்கிறது, கல்லு நெல்லு எல்லாம் சாவி சண்டெல்லாம் எடுக்கிறது. இப்படி ஆர்திர சுஷ்க சித்த அப்படி மூணு முறை போட்டிருக்காங்க. ச தானியானாம், இப்படிப்பட்ட தானியங்களை இந்த மாதிரி நிலைகளுக்கு உட்படுத்தும் போது, பயன்பாட்டுக்கு கொண்டு வரும்போது, ப்ராசஸ் பண்ணும்போது விருத்தி க்ஷய பிரமாணானி, அது அளவு கூடுமா குறையுமா, கூடுச்சுன்னா எவ்வளவு, என்ன ப்ரொபோர்ஷன்ல ரேஷியோல கூடும், குறையும்னா என்ன ப்ரொபோர்ஷன் ரேஷியோல குறையும், இதெல்லாம் பிரத்யக்ஷி குருவீர, இதெல்லாம் கிட்ட நின்னு பார்க்கணும்.